ஹாய் நித்யா, என்ன பண்ணுற?
ஆமா. டிவி.
டிவி பார்க்குறியா?
ஆமா.
கால் ஆட்டிட்டு பார்க்கக்கூடாது. இங்கே வா, அம்மாக்கு வா. ஹெல்ப் பண்ணுறியா அம்மாக்கு?
வேறம்மா.
உட்கார். Hello friends, welcome to Nitheesh world. பார்த்தீங்களா நம்ம நிதிஷ் என்ன வேலை பண்ணிகிட்ருக்கான்னு? நம்ம எந்த வேலையும் கொடுக்கலன்னா அவள் இந்த வேலை தான் பண்ணுவாள்.
கபாப்பு.
இந்தா, இது என்னது? இது என்ன பூ?
கபாப்பு. கபாப்பு.
கவா புல்லடி, வாழைப்பூ. சொல்லு, இங்கே பாரு, இப்படி வைங்க, காதில் போட்டுக்கோ.
பிச்சு போட்டு.
காதில் போட்டுக்கிறியா? ஏன்?
கபாப்பு வடை.
வாழைப்பூ,
கபாப்பு வடை.
வாழைப்பூ வடை வேணுமா? ஓய், பார்த்தீங்களா, வாழைப்பூவில் வடை செய்யலாமா? இப்போ தான் மார்க்கெட்டில் 2-3 கிடச்சிது. மழை பெஞ்சதுனால அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தார். இங்கே நிறையா சந்தையில் வந்து தான் ஒரு 2-3 கிடச்சிது. அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் இதெல்லாம் ஃப்ரீயாகவே தருவாங்க. இவ்வளோ தூரம் புதினா மல்லிலாம்.
தக்காளி.
இது என்னது?
தக்காளி.
தக்காளி. இதில் வேறு என்ன இருக்குது பார்த்து எடு. இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம கொடுக்கலன்னா அவள் அப்படி தான் உட்காந்து கால் ஆட்டிக்கிட்டு டிவி பார்ப்பா, இல்லைன்னா ஏதாவது ஃபோனை பார்ப்பா.
தோரா.
அப்போது நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை கொடுத்தா அவளுக்கு வேலையும் காலிஃப்ளவர் பேரும் கற்றுப்பா.
காலவான்.
அதனால தான் வந்து நான் அவளை வந்து வேலை செய்ய சொல்கிறது. அவள் அன்னைக்கு சண்டேன்னு நினைக்கிறேன், அழகாக சமையல் பண்ணி அவங்க அப்பாவுக்கு கொடுத்தா. நிறைய நிறைய பேர் அவளை பாராட்டினீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது வந்து இப்போ நார்மலாக இருக்கிற குழந்தைன்னா ஒன்றும் கண்டுக்க பதிலாக அவங்க அந்தந்த ஏஜில் அவங்க செஞ்சுருவாங்க. இப்போ அவள் டீனேஜில் இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் அவளால் செய்ய முடியும். அது எப்படா செய்யணும் வாழைப்பூவை? நித்தியம்மா, வாழைப்பூ என்ன செஞ்சு எடுக்கணும் நம்ம?
இது.
பாருங்க, சூப்பர். எடுங்க அதை. அப்படிதான் அந்த குச்சியை எடுத்து போடுங்க, தூக்கி போடு வாரம்மா. அப்படிதான் ஒவ்வொரு வேலையும் கற்றுக் கொடுக்கறதுனால அவள் வந்து கற்றுக்கிறா ஈஸியாக. அவளை கஷ்டப்படுத்தி சின்ன குழந்தை நிறைய வேலை கொடுக்குறேன்னு அவள் மேலே உள்ள அன்பு பாசத்தால் சொல்கிறேங்க. எனக்கு புரியுது, எனக்குமே கஷ்டமாக இருக்கும், அழுகையாக வரும். இந்த வயசில் டீனேஜில் பசங்க எப்படி இல்லாமல் இருக்கும், நம்ம குழந்தை குழந்தையாவே இருக்காளே, வளர்ந்த குழந்தையாவே இருக்காளே அப்படின்னு எனக்கு மனசு ரொம்ப உடஞ்சி தான் போயிடும். ஆனால் நான் ஃபீல் பண்ணி ஒரு சோர்ந்து போயிட்டேன்னா எதுவுமே என்னால் அடுத்தடுத்து லெவலுக்கு போகவே முடியாது, கொண்டு போக முடியாது அவளை. அதனால தான் நான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ என்னோடய மனசை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு நான் அந்த கடினமான சின்ன வேலை தான் அது. அது எது நார்மலாக இருக்கிற பிள்ளைங்களுக்கு, பெரிய பிள்ளைங்களுக்கு. ஆனால் இவ்வளோ பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கடினம். அது பேர் என்னடா?
கபாப்பு வடை.
வாழைப்பூ வடை. வாழைப்பூ தான் வடை செய்யணும், சரியா? அது பேர் குச்சி.
T
நடுவில் இருக்கிறது பேர் என்னது?
T
குச்சி. இப்படி A to Z எல்லாமே கற்றுக் கொடுத்து அவளை தயார் பண்ணணும். ஒரு அம்மாவாக எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது. அப்போது நான் வந்து என்னோட அதில் வைக்கணுமாடா அடியன் தங்கமே.
திருபாத்து
எனக்குள்ளே வந்து கஷ்டங்களை வந்து நான் சிரித்து தான் நான் வந்து என் மனசை வந்து தெளிவுபடுத்திக்கணும். நான் அவளை ஒவ்வொரு செயலுக்கும் நான் என்கரேஜ் பண்ணணும். சூப்பர் சூப்பர். என்னோடய வீடியோவில் பார்த்தா நிறைய சூப்பர் சூப்பர்னு தான் வரும். அப்போ கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க, ஏன் ஒரு வீடியோக்கு 1000 சூப்பர் சொல்கிறீங்க? உண்மைதான். நான் வந்து அவள் செய்கிற சின்ன சின்ன வேலைகளையுமே நான் வந்து என்கரேஜ் பண்ணணுன்னா சூப்பர் சூப்பர் சொல்லி தான் ஆகணும். ரொம்ப அதாவது special child வச்சுருக்கிற பிள்ளைங்களை வச்சுருக்கிற அம்மாக்களுக்கு தெரியும் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
மா
ஏன்னா ஐயா, ஏன்னா எங்களுக்குமே இது புது அனுபவம் தானே. இதுக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ நாங்கள் இதெல்லாம் பார்த்தது கிடையாது. எங்களுக்குன்னு வரும்போது நாங்கள் மெனக்கெட வேண்டியதாக இருக்குது.
கடப்பாத்து
என்ன புதுசாக செய்யலாம், இன்னும் என்ன கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான்.
தண்ணி
இப்போ பிரியாவுக்கு வந்து அவளுக்கு எல்லாமே தெரியும், டபால் டபால் அடிச்சு போட்டு செஞ்சுட்டு போவா. அவளுக்குமே கூட
ரெண்டா ரெண்டா அப்பாத்தியா
சண்டைக்கு வராளா? சண்டை போடுறாங்களா? நீயா நானான்னு சண்டை வேற வந்துருச்சு வீட்டில். அவளுக்கு மட்டும் தான் சொல்லித் தருவியா, எனக்கு சொல்லித்தர மாட்டியா?
மொதா
பிரியாவுக்கு ஒன்றும் ஆகலை, நீ தான் அவள்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இருக்க, அப்படி தானே?
கடைக்கு போட்டா
கடைக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு போகணும்ல, அவ அங்கே உட்காந்து நான் போய் அங்கே உட்கார வச்சு அவளை பஸ் ஏற்றிட்டு வருவேன்.
என்ன கொடுத்தா
பேசணும், பேசிக்கிட்டே இருக்கணும். நல்லது.
இங்கே வா வா இருக்கு.
பிரியா கோவமாக இருக்கும் காலையில் இருந்துச்சு.
யாரு
உனக்கு கோவம் வருமா? எப்படி வரும்? இருப்பியா? மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். இது நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
பங்குச்சு பொண்ணுக்கு போய்
ம் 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 தொப்பை வலிக்கும் அதை சாப்பிட்டால ரொம்ப. அதுதான் பூ, வாழைப்பூல.
ஆ ஆ
இதுதான் கூட்டு செய்யலாம், குழம்பு. சரி, நாளைக்கு செய்வோம் என்ன? உனக்கு கூட்டு பிடிக்குமா, வடை பிடிக்குமா?
வடை அல்லாப்பு வடை
வடை தான். வாழைப்பூ வடை பிடிக்குமா? அடேங்கப்பா, பாருங்க.
அப்புறம் காபி.
காபி. ம் ம் நல்ல காம்பினேஷன் தான். மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அவளுக்கு ரசனை பாருங்கள், வாழைப்பூ வடையும் காஃபியும் குடிக்கணுமா. அப்பா அப்பா, ஒட்டிக்கும், அப்படி தான் கையில் ஒட்டிக்கும், அப்புறம் சரியாயிடும் என்ன? சரி, ட்ரெஸ் எல்லாம் படக்கூடாது, ட்ரெஸ்ஸில் பட்டால் ஒட்டிக்கும், காரை போகாது அப்புறம், சரியா?
ஆ
அதனால தான் நான் வந்து அவளுக்கு சின்ன சின்ன வேலைகளை கற்றுக் கொடுக்குறேன். யாரும் தப்பாலாம் கமெண்ட் பண்ணிடாதுங்க. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம ஒரு வேளை கொடுமைப்படுத்துகிறோமோ அப்படிங்கிற மாதிரி லெவலுக்கு என் மனசு யோசிக்க ஆரம்பிச்சிடும். சின்ன குழந்தை தான், ஆனால் 5ல் விளையாது 50ல் விளையாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் அவங்க குழந்தையாவே தான் இருப்பாங்க. நான் தான் அவளை பெரிய மனுஷியாக கொண்டு வரணும்னு எல்லாரையும் போல் அவளை ஆக்கணும்னு நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அவ்வளோதான். ஒரு சாதாரண குழந்தையா இந்த சமுதாயத்தில் நான் கொண்டு வரணும்னா சில நேரங்கள் கடுமையாக நடந்துட்டு தான் ஆகணும்.
ஏய்
இந்த வேலைகளை தான் கற்றுக்கிறாள் தவிர வேறு எந்த கொடுமையும் அவளுக்கு பண்ணுறதும் கிடையாது.
ஏம்மா?
அவள் இந்த வீட்டு மகாராணி, அவள் செல்லக்குட்டி இல்லை.
ஆ ஆ.
உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அப்பா அம்மா இருக்கா.
பார்த்தீங்களா, எப்பயுமே அவள் விட்டே கொடுக்க மாட்டா. அப்பா அம்மா ரெண்டு பேரையும் பிடிக்கும். ரெண்டு பேரில் யார் ஃபஸ்ட்டு பிடிக்குன்னா யோசிச்சுட்டு அவங்க அப்பா தான் பிடிக்கும். அப்பாவுக்கு செல்ல பொண்ணு அவ.
போச்சு.
போட்டியா?
இது இது போட்டு.
குச்சி போட்டியா? சரி நான் எடுத்துடுறேன். அச்சோ சரி போன போது பரவாயில்ல, சாப்பிடு. ஏன்
பாப்பா வட்ட.
வடை செஞ்சால் சாப்பிடணுமா? பாரேன், சாப்பிட்டா என்ன ஆகும்?
அம்மா.
இல்லை வாயில் இது பச்சையாக சாப்பிட்டா என்ன ஆகும்?
சாப்பிடு வேணாம்.
சாப்பிட வேணாமாடா, வாய் கருப்பாயிடும் பல்லுலாம் இல்லை.
ப்ளூ.
பாருங்கள், சமத்தாக எடுத்து வைக்கிறா பாருங்க. ஓகே, இதை ரெடி பண்ணணும். நாங்கள் நாளைக்கு வடை செய்கிறோமா கூட்டு செய்கிறோமாங்கிறத பார்க்கலாம். சரியா? எப்படி அழகாக பிக்கிறா பாருங்க. பிச்சு வச்சுட்டு அதை ஆஞ்சி போடணும். அவ்வளோதான், செல்லக்குட்டி ரெடி. வாழைப்பூ வடை ஒரு நாள் செய்ய சொல்லும் நித்யஸ்ரீ. என்ன நம்ம நித்யஸ்ரீ வேலை செய்யறது பிடிச்சிருக்கா? அவள் டான்ஸ் பண்ணுறது பிடிச்சிருக்கா? அவளுடைய படிப்பு பிடிச்சிருக்கா? எதெல்லாம் பிடிச்சிருக்கா? அவளுடைய இம்ப்ரூவ்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து நல்லா மோட்டிவேட் ஆகிட்டு அவளை வந்து நல்லா இன்னும் சூப்பராக கொண்டு வர முடியும். இந்த யூடியூப்னால எனக்கு நிறைய முகம் தெரியாத உறவுகள் கிடச்சிருக்குங்க. பலத்தை கொடுக்குறீங்க, மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறீங்க.
பாய் பாய்.
ஒவ்வொரு பாராட்டுமே நான் அப்படி தான்டா செய்யணும் என் செல்லமே. அப்படி செய்ய கரண்ட் போயிடுச்சுடா அங்கே.
போச்சு.
ஆமாம், கோவப்படக்கூடாது சரியா? அதனால் உற்சாகப்படுத்துங்க. கஷ்டமோ நஷ்டமோ நான் ஒவ்வொரு அடியும் அவளுக்காக தான் வச்சுக்கிட்டு வரேன்.
ம்.
நான் வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றி பாதையாக இருக்கணும்னு நான் மனசில் தைரியத்தையும் தன்னம்பிக்கை வச்சுக்கிட்டு அவளை வழி நடத்தி கொண்டு போகிறேன். என்னுடைய வழிகாட்டுதல் வந்து சரியோ தப்போ, ஆனால் என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான். இதுக்கு மீறி என்னாலையும் எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்து வேறு ஏதாவது, நிறைய பேர் சொல்கிறீங்க அவளுக்கு சுய தொழில் கற்றுக் கொடுங்க, அவளுக்கு வேறு என்ன பிடிச்சிருக்கு, அவளுக்கு பரதநாட்டியம் பிடிக்கும், 4 வருஷம் கற்றுண்டா, அதுக்கப்புறம் வந்து இப்போ ட்ராயிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கா.
ம்.
இதுக்கெல்லாம் எனக்கு வழிவகைகள் இங்கே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னுடைய வந்து சின்ன கிராமம், பஸ் வசதி இருக்குது, 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வரும்.
அம்மா போல. அம்மா போல. பையன் இருக்கு.
வயிறு வலிச்சுதாடா? சரி சரியாக போயிடும். மழை வெயில் ரெண்டும் கலந்து வர்றதுனால ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. எப்படி சொல்கிறது, நிறைய வெயில்.
பையன்.
வயிறு வலிக்கு சரி சரியாக போயிடும். என்ன இன்றைக்கி என்ன சாப்பிட்ட?
டேய்.
தயிர் சாதம். சரியாக போயிடும்.
சப்பாத்தி.
சப்பாத்தி, தயிர் சாதம், பிடிச்சிருந்ததா?
புட்டு. இல்லை புட்டு. ஆ.
ஆமாம், அப்பா செஞ்சு கொடுத்தாருல இன்றைக்கி.
அப்பா செய்தாங்க.
அவங்க அப்பாட்ட சொல்லி, ஏன்னா கோதுமையில் குளுட்டோன் இருக்கிறதுனால ஒன்று தான்.
ஒன்று ஒன்று. நோ தந்த.
ஆமாம், ரெண்டு சாப்பிடக்கூடாது, ஒன்று தான் சாப்பிட்ணும் சரியா? குளுட்டோன் இருக்கிறதுனால special child உள்ளவங்களுக்கு டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, கோதுமை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ சூட் சூட்.
ஜூஸ் குடிக்கலாம்ல.
அதுதானே தவிர மற்றபடி கிடையாது. நம்ம சிறுதானியங்கள் நிறையா கொடுக்கலாம், கோதுமை மட்டும் கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான்.
அண்ணா.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படி விவசாய சல்யூட் போடுறாங்க எல்லாருக்கும். பாய் சொல்லுமா.
பாய்.
Thank you for வாட்சிங்.
பாய், ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியாக இருக்குது. நான் நிறைய பேச வைக்கிறேன். ஒரு வீடியோ எடுக்கிறேன்னா அவள் எந்த அளவுக்கு அவளால் பேச முடியும், அதுக்கு ஆன்சர் பண்ணுறா அப்படிங்கிறதெல்லாம் நான் கற்றுக் கொடுக்குறேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு கண்டென்ட்டுன்னு பார்த்தா நித்யஸ்ரீ தான் கண்டென்ட் ஒவ்வொரு வீடியோக்குமே. அவள் வந்து ஒரு நாளைக்கு என்ன கற்றுக்கிறா அப்படிங்கிறது தான் இல்லை, அப்படி தானே?
ஆமா. ஆமா.
ஆமாம். Bye, thank you.
bye. Bye.
Okay, thank you for வாட்சிங்.
பாத்து ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.